அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும். இன்றைய திருக்குறள் அதிகார தொகுப்பாக வருகிறது. அதிகார தொகுப்பு மருந்து. இதில் 10 குறட்பாக்களில் மருத்துவத்தை பற்றியும் மருந்தை பற்றியும் உணவை பற்றியும் மனிதர்களுக்கு உள்ள கடமைகள், மருத்துவர்களுக்கு உள்ள கடமைகள், மனிதர்களின் உரிமைகள், இதை பற்றியெல்லாம் ஐயன் சொல்லியிருக்கிறார். அதில் முதல் குறளில் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று. காற்று உட்பட மூன்று விஷயங்களை இதற்கு முன்பு நூல் படைத்தவர்கள் எண்ணியிருக்கிறார்கள். அந்த மூன்று விஷயங்கள் குறைந்தாலும் அதிகமானாலும் அது நமக்கு நோய் செய்யும் என்பதை வள்ளுவர் இதில் பொருளாக சொல்கிறார். அவர் சொல்லாத அந்த இரண்டு விஷயங்கள் என்ன என்பது காற்று மட்டுமல்லாமல் திடப்பொருளும் திரவப்பொருளும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்த குறள், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். நாம் அருந்தியது, சாப்பிட்டது, உண்டது நம் உடம்பை விட்டு வெளியில் சென்று விட்டது என்பதை அறிந்து கொண்டு அதற்கு பிறகு ஜீரணமாகிவிட்டது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு நாம் உணவை உண்டோம் என்றால் நமக்கு மருந்து என்ற ஒன்று தேவையில்லை அப்படிங்கிறது இரண்டாவது குறள். அற்றால் அளவறிந்து உண்க அகுதுடம்பு பெற்றான் நெடுதுய்க்கும் ஆறு. அப்படி உணவு செரித்து வெளியில் சென்று விட்டாலும் நீ சாப்பிடும் பொழுது அளவுடன் சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிட்டால் உன்னுடைய உடம்பு நீண்ட நாட்களுக்கு உயிர் வாழும் அப்படிங்கிறது அடுத்த குறளுடைய பொருள். அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்து. நன்கு பசித்த பிறகு நீ சாப்பிட வேண்டும். அதுவும் எப்படி? உன்னுடைய உடம்பிலிருந்து வெளியே சென்ற பொருள்களை, சாப்பிட்ட பொருள்கள் வெளியே சென்றதை அறிந்த பிறகு நீ அளவுடன் சாப்பிட வேண்டும், நன்கு பசித்து சாப்பிட வேண்டும். இந்த பழக்கத்தை மாறாமல் தொடர்ந்து நீ கடைபிடிக்க வேண்டும். மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. நீ உன்னுடைய உடம்புக்கு ஏற்ற உணவு வகைகளை, மாறுபடாமல் இருக்கக்கூடிய உணவு வகைகளை நீ அளவுடன் சாப்பிட வேண்டும். மாறுபட்ட உணவு வகைகள் வரும் பொழுது நீ அதை மறுத்து சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிட்டால் உன்னுடைய உடம்புக்கு நோய்கள் வராது. இழிவறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் கழிவேர் இறையான் கண் நோய். நிறைய சாப்பிடுவது அப்படிங்கிறத ஒரு பழக்கத்தை கொள்ளாமல் உடம்பில் சாப்பிட்டது வெளியில் சென்ற பிறகு சாப்பிடுவது ஒன்று. இரண்டாவது, இப்படி நிறைய சாப்பிடுவது இழிவு என்று அறிந்து சாப்பிடுவது ஒன்று. இதை இரண்டையும் கடைபிடித்து சாப்பிட்டால் இன்பம் வாழ்க்கையில் நிலைத்து நிற்கும். மாறாக எல்லாவற்றையும் நிறைய சாப்பிட்டு கொண்டே இருந்தால், பெருந்தீனி தின்றால் அவர்களுக்கு நோய் நிலைத்து நிற்கும். தீ அளவன்றி தெரியான் பெரிதுண்ணின் நோயளவின்றிப்படும். தன் வயிற்று தீ பசித்தீயை அணைக்கும் அந்த அளவு தெரியாமல் நிறைய சாப்பிட்டு கொண்டே இருப்பவர்களுக்கு நோயும் அளவின்றி வாழ்க்கையில் வரும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். ஒரு நோய் வருகிறது என்றால் அந்த நோய்க்கு மட்டும் வைத்தியம் செய்யாமல், சிகிச்சை செய்யாமல், அந்த நோயினுடைய முதல் என்ன, அதனுடைய ஆரம்பம் என்ன, மூல காரணம் என்ன என்பதை கண்டுபிடித்து அதற்கு சிகிச்சை செய்வதே நம் அந்த நோயை தணிக்கக்கூடிய, நோயை போக்கக்கூடிய செயலாகும் என்று சொல்லுகிறார் வள்ளுவர். உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். நோயுற்றவனுடைய அளவு, உருவம், எடை, பர்சனுடைய எடை அல்ல, நோயுற்றவனுடைய எடை அளவு, அவனுக்கு நோய் இருக்கக்கூடிய அந்த கால அளவு, அந்த நோயினுடைய அளவு, இது மூன்றையும் மருத்துவன், நன்கு கற்ற மருத்துவன் ஆராய்ந்து சிகிச்சை செய்ய வேண்டும். உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான் என்று அப்பால் நாள் கூற்றே மருந்து. நோயுற்றவன், நோயை தீர்க்கும் மருத்துவன், மருந்து, உடனிருந்து கவனிக்கக்கூடியவன், இந்த 4 பேரும் தான் ஒரு சிகிச்சைக்கான மிக முக்கியமான 4 காரணிகள், 4 பகுதிகள் என்று வள்ளுவர் இந்த 10 குறளில் மருந்து பற்றி சொல்றார். இந்த அதிகாரத்தில் ஐயன் சொல்ல வந்திருப்பது மருந்து என்ற அதிகாரத்தில் மருந்து என்பது உணவு, உணவு என்பது மருந்து, உணவே மருந்து. அந்த உணவை எப்படி சாப்பிட வேண்டும்? முதலில் அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, குறைவாகவும் சாப்பிடக்கூடாது. இரண்டாவது, உடம்பில் உள்ளே போன சாப்பிட்ட உணவு செரித்த பிறகு சாப்பிட வேண்டும். அளவுடன் சாப்பிட வேண்டும். நன்கு பசி எடுத்த பிறகு சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிடாவிட்டால் அவனுக்கு நோய் இருக்கும். நிறைய சாப்பிடக்கூடிய அந்த கழிவேர் இறையான் என்பவனுக்கு நோய் கட்டாயமாக அவன் உடம்பில் இருக்கும். அவன் உடம்பு நீண்ட நாட்கள் வாழாது, உயிர் நீண்ட நாட்கள் நீடிக்காது என்பது உணவை பற்றி அவர் கூறிய 7 குறள்கள். கடைசி 3 குறள் என்ன சொல்லியிருக்காருன்னா, மருத்துவர்களுக்காக சொல்லியிருக்கிறார். ஒன்று, நீ நோயை மட்டும் பார்த்து கொண்டிருக்காதே, அந்த நோயினுடைய மூல காரணம் என்ன என்று பார்த்து அதற்காக நீ தீர்ப்பதற்கான வழிமுறைகளை செய் அப்படிம்பார். சில மருத்துவர்கள் வெறும் மருந்து மாத்திரைகள் மட்டும் கொடுப்பாங்க. அப்படி இல்லாமல் அந்த நோய் ஏன் வருது, அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. அதை நீங்கள் தவிர்க்கணும். உதாரணமாக சில பேருக்கு கண்ணு பிச்சுக்கும். அப்படி கண்ணு ரொம்ப பிச்சுக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னம்னா, நீங்கள் ஒரு கண்ணாடி போட்டுங்க, கண்ணில் தூசு போடாமல் இருக்கும், கண்ணு அடிக்கடி கழுவிங்க, குழந்தைகளுக்கு போடுற சோப்பை முகத்துக்கு போடுங்க, நிறைய மொபைல் பார்க்காதீங்க, எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் பார்க்காதீங்க, இப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவோம். ஸோ இது மருந்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதற்கான நோய்க்கான மூல காரணத்தையும் நாம் தவிர்க்கணும்னு சொல்லும் பொழுது அந்த நோய் சரியாகி போய்விடும். அடுத்தது, அளவு சிகிச்சை செய்யறதுக்கு முன்னாடி நீ என்னென்ன அளவு நீ வந்து பார்த்து சிகிச்சை செய்யணும் அப்படிங்கிறதும், யார் யார் இந்த சிகிச்சையில் மிக முக்கியமான ஆட்கள் அப்படிங்கிறதையும் அந்த பொறுப்பை நோயாளிக்கும் நோயாளியின் உடன் இருப்பவர்களுக்கும் சேர்த்துத்தான் கொடுத்து ஒரு அற்புதமான அதிகாரத்தை ஐயன் கொடுத்திருக்கிறார். இதை நாம் கடைபிடித்தோம் என்றால் நோயின்றி வாழ்வோம், நீடூழி வாழ்வோம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷினத்தில் வெளியே கிடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, நாள். நன்றி. டாக்டர் செல்வாக்கள் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.